பாராளுமன்ற வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கு உடைய சின்னம் தாமரை சின்னம்.
போட்டோ போட்டோ.
அவருடைய சின்னம் என்னன்னு தெரியுமா? சத்தமா சொல்லுங்க.
என்ன சின்னம்?
தாமரை சின்னம், தாமரை சின்னம். டாக்டர் பாரிவேந்தர் ஐயா அவர்களின் சின்னம் தாமரை சின்னம். வேண்டும் வேந்தர், மீண்டும் வேந்தர், மீண்டும் மீண்டும் வேண்டும் வேந்தர், இல்லைங்களா?
ஒரு அஞ்சாறு சாப்பிட்டு போயிடலாம்.
இந்த பாராளுமன்ற தொகுதிக்கு கடந்த ஐந்து வருடமாக அவர் அளித்த வாக்குறுதிகள் அத்தனையும் நிறைவேற்றி கொடுத்த ஒரே பாராளுமன்ற எம்பி இந்தியாவிலேயே டாக்டர் பாரிவேந்தர் ஐயா மட்டும்தான்றதை நான் இந்த சமயத்துல பெருமையா உங்ககிட்ட எல்லாம் சொல்லிக்கிறேன். தன்னுடைய தொகுதியில இருக்கிற முன்னூறு மாணவர்களை வருட வருடம் தேர்ந்தெடுத்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட மிகவும் ஏழ்மையில் உள்ள மாணவ மாணவிகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இலவசமாக கல்வியை தருகின்றார் டாக்டர் பாரிவேந்தர் ஐயா அவர்கள். அந்த மாதிரி ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு இந்த ஐந்து ஐந்து வருடங்களில் இலவசமாக கல்வியை தந்திருக்கிறார். அதனால் அவங்களோட குடும்பம் ஒரு படி முன்னேறி இருக்கு. இதுக்கு கை தட்டலாம் இல்லையா? கை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு குடும்பம் முன்னேறணும்னா அந்த வீட்டுல இருக்க பிள்ளைங்க படிக்கணும், படிச்சு வேலைக்கு போகணும். படிக்கிறது மட்டுமா நம்ம ஐயா அவர்கள் செய்து தருகிறார்கள்?
ஊரை விட்டு அதெல்லாம் மோடி வந்தாதாங்க நல்லதே நடக்கும். பாத்தீங்களா? கரெக்டா அண்ணன் சொல்றாரு, சிறப்பா சொல்லிட்டாரு. அக்கா இளவரசி அக்கா, இதுக்கு தாமரை சின்னத்தை ஓட்டுங்க அக்கா. ஆ, அப்படி சொல்லுங்க. ஆ.
சுதந்திரம் பெற்றது முதல் பாராளுமன்ற தொகுதி மக்களின் கனவு திட்டமான அரியலூர், பெரம்பலூர், திரு துறையூர், நாமக்கல் போன்ற நூத்தி பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கான ரயில்வே திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் டாக்டர் பாரிவேந்தர் ஐயா அவர்கள். உங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் பாரிவேந்தர் ஐயா அவர்கள், உங்கள் வெற்றி வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர் ஐயா அவர்கள். கொரோனா காலத்துல எல்லாரும் வீட்டுக்கு போய் நிம்மதியா இருந்துட்டாங்க. ஆனா டாக்டர் பாரிவேந்தர் ஐயாவுக்கு தூக்கமே வரல. அவர் என்ன பண்ணாரு, மக்களுக்கு தேவையான அந்த வென்டிலேட்டர், ஆக்சிஜன் வந்து ரொம்ப தட்டுப்பாடா இருந்துச்சு. அந்த ஆக்சிஜனை மக்களுக்கு வழங்கினார், இலவசமாக வழங்கினார் ஹாஸ்பிட்டலுக்கு. தமிழக அரசுக்கு ஒரு கோடி நிதி கொடுத்தார். எவ்வளவு கொடுத்தாரு?
ஒரு கோடி.
ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் இல்லைங்க, ஒரு கோடி தமிழக அரசுக்கு நிதி கொடுத்திருக்கிறார். எதற்காக? தன்னுடைய பாராளுமன்ற தொகுதி மக்களுக்கு செலவழிக்கிறதுக்காக. அது மட்டுமல்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கு நூறு இலவச பெட்டு, ஆக்சிஜன் இது எல்லாமே கொடுத்து மக்களுக்கு வந்து சேவை செஞ்சிருக்காரு. கொரோனா காலத்துல எல்லாருக்கும் தன் தொகுதி மக்கள் அனைவருக்கும், அதாவது யாரெல்லாம் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்களோ அவங்க வீட்டுக்கெல்லாம் இந்திய ஜனநாயக கட்சியின் உறுப்பினர்கள் நேரடியாக சென்று அரிசி, பருப்பு, எண்ணெய், உப்பு, மளிகை சாமான் அத்தனையும் தேவையான அத்தனை பொருள்களையும் கொண்டு போய் அவங்க வீடு வீடா கொடுத்தாங்க. இதை நாங்க பெருமையா சொல்லுறோம். ஏன்னா ஒரு ஆளும் கட்சி இருக்கிற இடத்துல நம்ம வந்து ஆளும் கட்சி கிடையாது, இருந்தாலும் வந்து டாக்டர் பாரிவேந்தர் ஐயா அவர்கள் என் மக்கள் என் மக்கள் அவதிப்படக்கூடாது, என் மக்களுக்காக நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று அவர் வந்து சொன்னார். ஒரு நாள் நான் கேட்டேன் ஐயாவிடம், ஐயா ஏங்க ஐயா நம்மளுக்கு அரசியல் தேவை அப்படின்னு கேட்கும்போது, கடவுள் எனக்கு நிறைவாக கொடுத்திருக்கிறார், என்னுடைய சொத்தை பாதியை நான் மக்களுக்கு சேவை செய்ய விரும்புகிறேன், அதற்கு ஒரு அதிகாரம் தேவை, அந்த அதிகாரத்தை வைத்து நம்ம செய்யும் போது மக்கள் அது கரெக்டா போய் ரீச் ஆகும். ஏன்னா ஐந்து வருடங்களாக அவர் கொடுத்த அத்தனை வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி கொடுத்த ஒரே எம்பி, இந்தியாவிலே இருக்கின்ற ஒரே எம்பி டாக்டர் பாரிவேந்தர் ஐயா மட்டும்தான் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களிடம் சொல்ல பெருமையாக கருதுகின்றேன். எல்லாரும் வாக்குறுதி கொடுப்பாங்க, ஆனா செய்ய மாட்டாங்க. ஆனா ஐயா அவர்கள் கொடுத்த வாக்குறுதி அத்தனையும் நிறைவேற்றி, இது மட்டுமல்லாமல் தன் சொந்த நிதியில் நூத்தி இருபத்தி ஆறு கோடி, எவ்வளவு நூத்தி இருபத்தி ஆறு கோடியை வந்து மக்களுக்காக தன் சொந்த நிதியிலிருந்து படிப்புக்காகவும் மருத்துவ செலவும் செய்திருக்கிறார். இது எவ்வளவு பெரிய சாதனை. பெரம்பலூர் மக்கள்லாம் கொடுத்து வைத்தார்கள். பெரம்பலூர் மக்கள் என்ன மக்கள்? கொடுத்து வைத்த மக்கள். இப்படிப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் உங்களுக்கு கிடைத்திருக்கின்றார். அதனால் உங்களுடைய வெற்றி வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர் எம்பி ஐயா அவர்கள். உங்களுடைய சின்னம் தாமரை சின்னம், தாமரை சின்னம்.
தாமரை.
மறந்தும் இருந்து
ஐயா பாரு, அம்மா பாரு, கும்பிடு போடு, கொடியை இட்டு ஜெயிக்க போறோம், ஜெயிக்க போறோம், கோட்டையத்தான் புடிக்க போறோம். ஏ அண்ணா, அம்மா, நம்ம தங்கச்சி, அதுதான் முறை ஜெயிக்க போறது நம்ம கட்சி. அதுக்கு தான் ஓட்டு கேட்டா ஓட விடுவோம், இங்கே நமக்கு நம்ம ராஜாவுன்னு ஆட்சியை அமைப்போம். போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா, இந்த படம் போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா, போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, தலையெழுத்தம்மா.
பணத்தை கொடுத்து ஓட்டு போட சொல்லு. போடலன்னா ஓட்டு நீ போடு.
ஆட்டுக்குட்டி முட்டை போடும் சொல்லிடு வண்டா, ஒரு முட்டைக்குள்ள மூக்குத்திய வச்சு விப்பாண்டா. நம்பி நீயும் ஓட்டு போட்ட தலைவர் உண்டு, அட யோசிச்சுதான் பாரு நல்ல வாழ்க்கை உண்டு.
பேரன்பு கொண்ட வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே.
தாய்மார்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை.
இந்த பட போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த பட போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா? பால் கபடி பன்னீர் கபடி தூக்கி பார்த்தோண்டா, என்ன தூக்கி விடும் சாமி யாருடா? ஜெயிச்சு போன மந்திரி எங்க தேடி பாருடா, நம்மள வாழ வைக்கும் சாமி நாம போடு ஓட்டுடா. அண்ணாச்சி அம்மாச்சி நம்ம தங்கச்சிய இந்த முறை ஜெயிக்க போறது நம்ம கட்சிய. துட்டுக்கு தான் போட்டு கேட்டா ஓட விடுவோம், நமக்கு நாமே ராஜாவுன்னு ஆட்சி அமைப்போம். மேடை போட்டு கூவி கூவி தமிழ விற்பான், ஜாதி மத பேர சொல்லி மனுஷனை பிரிப்பான். இருட்டுலதான் இனிமே நாங்க சிக்க மாட்டோம்டா, எங்களுக்கு துணை இருக்கு டார்ச் லைட்டுடா. தன்னானே தன்னானே தானே தன்னானே தன்னானே தானே தன்னானே தன்னானே தானே தன்னானே தன்னானே தானே தன்னா. இந்த பட போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த பட போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா?
போடுங்கம்மா ஓட்டு தலையெழுத்த மாத்த,
போடுங்கம்மா ஓட்டு தலையெழுத்த மாத்த.
பாசமுள்ள சூரியனே, முகம் தேயாத சந்திரனே, எங்க பாசமுள்ள சூரியனே, முகம் தேயாத சந்திரனே, அந்த வானத்துக்கும் பூமிக்கும் வெற்றி கொடி பிடிக்கும் ஐயா வணக்கமுங்க. உங்க பாதம் பட்ட மண் எடுத்து நெத்தியில பொட்டு வச்சா எல்லாம் ஜெயிக்குமுங்க. ஏய், பாசமுள்ள சூரியனே, முகம் தேயாத சந்திரனே, பாசமுள்ள சூரியனே, முகம் தேயாத சந்திரனே, எங்க பாசமுள்ள சூரியனே, முகம் தேயாத சந்திரனே, அந்த வானத்துக்கும் பூமிக்கும் வெற்றி கொடி பிடிக்கும் ஐயா வணக்கமுங்க. உங்க பாதம் பட்ட மண் எடுத்து நெத்தியில பொட்டு வச்சா எல்லாம் ஜெயிக்குமுங்க. ஏய், பாசமுள்ள சூரியனே, முகம் தேயாத சந்திரனே, பாசமுள்ள சூரியனே, முகம் தேயாத சந்திரனே, எங்க பாசமுள்ள சூரியனே, முகம் தேயாத.
சந்திரனே. அந்த வானத்துக்கும் பூமிக்கும் வெற்றி கொடி பிடிக்கும் ஐயா வணக்கமுங்க. உங்க பாதம் பட்ட மண் எடுத்து நெத்தியில பொட்டு வச்சா எல்லாம் ஜெயிக்குமுங்க. ஏய், பாசமுள்ள சூரியனே, முகம் தேயாத சந்திரனே. பாசமுள்ள சூரியனே, முகம் தேயாத சந்திரனே. எங்க பாசமுள்ள சூரியனே, முகம் தேயாத சந்திரனே. அந்த வானத்துக்கும் பூமிக்கும் வெற்றி கொடி பிடிக்கும் ஐயா வணக்கமுங்க. உங்க பாதம் பட்ட மண் எடுத்து நெத்தியில பொட்டு வச்சா எல்லாம் ஜெயிக்குமுங்க. ஏய், பாசமுள்ள சூரிய.